This video sponsored by SBO Digital Marketing.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, வளையலில் அம்மனுக்கு மாலை எப்படி கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப வந்து சிம்பிளாக வந்து பண்ணலாம். இது வந்து நான் ஆடி போகிறதுக்கு வீட்டில் இருக்கிற அம்மனுக்காக நான் கட்டினது. நமக்கு பிடிச்ச கலரில் நீங்கள் வந்து வளையல் நிறைய வாங்கிக்கோங்க, எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு. நான் ஒரு 6 கட்டு வாங்கியிருந்தேன். அதிலிருந்து ஒரு 6 6 வளையல் நான் எடுத்திருந்தேன். அப்போ வந்து கலர் மாற்றி மாற்றி நம்ம போடும்போது ரொம்ப வந்து அழகாக இருக்கும் அந்த மாலை பார்க்குறதுக்கே. இது வந்து நீங்கள் தனித்தனியாக அந்த ஒரு ஒரு கலர் அப்படியே தனித்தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ வந்து நான் உள்ள நூல் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம ஒன்று எடுத்து ஒரு நாட் மட்டும் போட்டுட்டு அப்படியே வந்து ஒன்று ஒன்றா நம்ம சுற்றிட்டே வர வேண்டியதாங்க. பூ கட்டுற மாதிரியெல்லாம் கிடையாது. ஒரு வளையல் எடுத்து அதுக்குள்ளே அந்த நம்ம வந்து அந்த உள்ள நூல் வச்சுட்டு அப்படியே வெளியே எடுத்துட வேண்டியது தான். இந்த பக்கம் வச்சு அவ்வளோதான். இந்த மாதிரி எல்லாமே நம்ம வந்து ரொம்ப உங்களுக்கு கேப் வேணுமா இல்லை ரொம்ப பக்கத்தில் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நீங்கள் கட்டிட்டு வந்தீங்கன்னா மாலை வந்து ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய டைப் இருக்குது. இது வந்து ரொம்ப சிம்பிளான மாலை கட்டுறதுங்க. இந்த மாதிரி வந்து கட்டும்போது நமக்கு வந்து கழண்டு கீழே வந்துடும் அப்படின்னாலாம் நீங்கள் பயப்படவே தேவையில்ல. ரொம்ப அழகாக முடிச்சிடலாம். இப்போ வந்து நம்ம லைனாக வந்து கலரை வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சதுனால அழகாக எல்லா கலருமே வந்து மிக்ஸ் ஆகி வந்துகிட்டே இருக்கும். அப்போ பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இதே போல் எல்லாமே கட்டிடலாம். கட்டி முடிச்சுட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
சாமிக்கு மாலைலாம் நான் கட்டி முடிச்சுட்டு வீட்டிலேயே வந்து சிம்பிளாக வந்து ஒரு குட்டி மனை மாதிரி வந்து இந்த மனையுமே நான் தாங்க ரெடி பண்ணேன். ஒரு பாக்ஸில் வந்து ரெடி பண்ணியிருந்தது. பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது இல்லையா? நம்ம வெளியே கேட்கும்போது ரொம்ப ரேட்டாக இருந்தது. அதனால் அழகாக நானே இந்த சில்வர் பேப்பரெல்லாம் போட்டு, சாரி கோல்டு கலர் இல்லையா, அழகாக மனை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு மேலே தாமரை பூ கோலம்லாம் போட்டுட்டு நம்ம வந்து வீட்டில் இருக்கிற நம்ம ஃபோட்டோ வச்சு கூட நம்ம சாமி கும்பிடலாம். இல்லைனா வந்து கோவிலுக்கும் மாலை எடுத்துகிட்டு போகலாம். நான் வந்து வீட்டில் வந்து புட்லூர் அம்மன் வந்து ஃபோட்டோ இருந்தது. ஸோ அதனால் நான் வந்து அம்மனுக்கு வளையல் மாலை போட்டு வீட்டில் சிம்பிளாக மாவிளக்கு, சக்கரை பொங்கல் வச்சு பழங்கள் வளையலெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டு இருந்தேன். நீங்கள் எந்த மாதிரி ஆடிப்பூரத்துக்கு வந்து சாமி கும்பிட்டீங்கன்னு வந்து சொல்லுங்கள். வீடியோ வந்து ரொம்ப லேட்டாக வந்து போட வேண்டியதாக போயிடுச்சு. எனக்கு தெரிஞ்ச மாதிரி அம்மனுக்கு வளையல் கட்டி மாலை கட்டி போட்டுட்டேங்க. சாமியும் கும்பிட்டாச்சு. அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக வந்து பண்ணாலும் மன நிறைவோடு பண்ணியிருந்தேன். நீங்கள்லாம் எப்படி பண்ணேன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறமா வந்து சாமி கும்பிட்டு கோவிலுக்கும் போயிட்டு வந்துட்டோம். நாங்கள் பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலில் தான் இந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க. அம்மனுக்கு ரொம்ப அழகாக வந்து ஆடிப்பூரத்துக்கு சீமந்தம் நலங்கெல்லாம் வச்சு அழகாக பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. நீங்கள் எல்லாருமே போயிருந்தீங்களா எப்படின்னு நல்லா சொல்லுங்கள். அங்கேயே பிரசாதம்லாம் கொடுத்தாங்க. சாப்பிட்டு அதுக்கு அழகாக நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். அம்மனோட ஆசீர்வாதம் எல்லாருக்குமே கிடைக்கட்டும்னு நானும் வந்து ப்ரேயர் பண்ணிவிட்டு அதோட வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.